ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் மாநில அரசு எடுக்கும் நடவடிக்கைக்கு மத்திய அரசு உறுதுணையாக இருக்கும் என பிரதமர் திரு நரேந்திர மோடி உறுதியளித்ததாக முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். ஜல்லிக்கட்டு மீதான தடையை நீக்க வகை செய்யும் அவசர சட்டம் இயற்ற வேண்டும் என டெல்லி சென்றுள்ள முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் பிரதமர் திரு நரேந்திர மோடியிடம் வலியுறுத்தினார். முதலமைச்சர் தெரிவித்த கருத்துக்களை பரிவுடன் பிரதமர் கேட்டுக்கொண்டதாகவும் தமிழர்களின் உணர்வுகளுக்கு மிகுந்த மதிப்பளிப்பதாக தெரிவித்ததாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டார். எனினும் ஜல்லிக்கட்டு தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்னமும் தீர்ப்பு வழங்காத நிலையில் தமிழக அரசு இது தொடர்பாக எடுக்கும் நடவடிக்கைக்கு மத்திய அரசு உறுதுணையாக இருக்கும் என பிரதமர் உறுதியளித்ததாகவும் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.
இன்றைய தினம் மாண்புமிகு பாரத பிரதமர்களை சந்தித்து தமிழகத்தில் தடை செய்யப்பட்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டை, தமிழகத்தினுடைய பாரம்பரியமான உரிமையை, வீர விளையாட்டை மீண்டும் நடத்துவதற்குரிய சட்ட திருத்தத்தை மத்திய அரசு கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தினேன். மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களும் ஜல்லிக்கட்டு நடத்திட தேவையான நடவடிக்கைகளை எடுத்திட வேண்டும் என்று நான் வலியுறுத்தி அதற்கு ஏதுவாக ஒரு அவசர சட்டத்தினை கொண்டு வர வேண்டும் என்ற கருத்தினையும் வலியுறுத்தி மாண்புமிகு பாரத பிரதமரிடம் தெரிவித்தேன். மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் மிகவும் பரிவுடன் நமது கருத்துக்களை கேட்டுக்கொண்டார்கள். இந்த பிரச்சனையில் தமிழ்நாட்டின் உணர்வுகளுக்கு மிகுந்த மதிப்பளிப்பதாக மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் தெரிவித்தார்கள். தமிழருடைய உணர்வுகளை நான் முழுமையாக மதிக்கின்றேன், நான் நன்றாகவே அறிந்திருக்கிறேன் என்ற கருத்தினையும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் தெரிவித்தார்கள். மத்திய அரசு வெளியிட்ட அறிக்கை தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்னமும் தனது தீர்ப்பை வழங்கவில்லை என்றும், எனவே மாநில அரசு இது தொடர்பாக எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு மத்திய அரசு உறுதுணையாக இருக்கும் என்று மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் தெரிவித்தார்கள். ஜல்லிக்கட்டு நடைபெறுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசுடன் இணைந்து உடனடியாக எடுப்போம் என தெரிவித்துக் கொள்கிறேன். இது பற்றிய மாநில அரசின் நடவடிக்கைகளை நீங்கள் கூடிய விரைவில் காண்பீர்கள் என்பதனையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்மையே யாவும் நன்மையாய் முடியின்.